அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. Welcome to Islamic Media TN. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு பெண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைக்க நம்ம என்ன அமல் செய்யணும் அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். அதாவது தங்களோட மகளை வந்து யாரும் பெண் கேட்டு வருவதில்ல, அப்படி இல்லைன்னா தனக்கு மனசுக்கு பிடிச்சமான இடம் வந்து எதுவும் கிடைக்கல அப்படிங்கிற அந்த பட்சத்தில் இந்த ஆயத்தை வந்து 112 தடவை ஓதி, வல்லுஹா சூறாவை 3 தடவையும் ஓதி, ஒவ்வொரு மாதமும் முதல் பிறையிலிருந்து 11 நாட்கள் வரை இதை வந்து ஓதிட்டு வரணும்னு சொல்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு இஸ்லாமிக் மாதத்தில் முதல் 11 நாட்கள் இதை வந்து தொடர்ந்து நம்ம வந்துட்டு ஓதிட்டு வரணும். இதில் வல்லுஹா மூன்று முறையும், அதுக்கப்புறம் 112 தடவை வந்து இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த ஆயத்தையும் நம்ம ஓதிட்டு வந்தோன்னா இன்ஷா Allah தன் மகளுக்கு நல்ல மணமகன் அமைவான் அப்படின்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குரானில் இருக்கக்கூடிய 28வது சூறால இருக்கக்கூடிய 24வது ஆயத்தை தான் பார்க்க போகிறோம். 28வது சூரா அல் கசஸ் அப்படிங்கிற சூறால உள்ள இந்த ஆயத்து ஒரு வாட்டி நான் படித்து காட்டுறேன் பாருங்கள். பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். அவ்வளோதான். இதை தான் வந்து 112 தடவை வந்து ஓத போகிறோம். இதை ஓதி இன்ஷா Allah இந்த வல்லுஹா சூறாவையும் 3 வாட்டி ஓதிட்டு நம்ம Allah கிட்ட கையேந்தி பிரார்த்தனை செஞ்சோன்னா இன்ஷா Allah நம்மளோட துவா கபுலாகும். அதாவது தன் மகளுக்கு ஏற்ற மணமகன் அமைவான் அப்படிங்கிற நிய்யத்தோடு வந்துட்டு நம்ம வந்துட்டு இந்த ஓதிட்டு வரணும். இன்ஷா Allah இது தேவைப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக ஃபார்வர்ட் பண்ணி வைங்க. அதன் மூலியமாக அவங்களும் பயன்பெறட்டும். இந்த ஆயத்திற்கான தமிழாக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ரப்பே, எந்த நன்மையை என்பால் நீ இறக்கி அருளினாலும் அதிலிருந்து நிச்சயமாக நான் தேவையுள்ளவனாகவே இருக்கின்றேன் அப்படின்ற அர்த்தம் கொண்டது இந்த ஆயத்து. இன்ஷா Allah வேறு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வேறு ஏதாவது வீடியோ தேவைப்படுச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.